Praise Lord. இன்றைக்கு ஏசப்பா உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை லூக்கா ஒன்றாவது அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனம். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்றாரு, என்னால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை, அதனால நீங்க என்ன செய்யாதிருங்க, பயப்படாதிருங்க அப்படின்னு சொல்றாருங்க. இன்றைக்கு ஏதோ ஒரு தேவையை குறித்தோ அல்லது எதை குறித்தோ ஒரு எதிர்பார்ப்போட ஏசப்பா இந்த காரியத்துல எனக்கு ஒரு நன்மை செய்யணும், இந்த காரியத்துல எனக்கு ஒரு அற்புதம் செய்யணும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்போட நீங்க இருக்கீங்க இல்லையா? ஆனா ஒன்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும், எதிர்பார்ப்பும் இருந்தா மட்டும் போதாது, கர்த்தர் மேல நம்ம நம்பிக்கை வைக்கணுங்க. எனக்கு இந்த காரியத்துல ஒரு பெரிய நன்மையை ஏசப்பா இன்னைக்கு தருவாருன்னு நம்ம கர்த்தர் மேல நம்பிக்கை வைக்கிறவர்களா இருக்கணும். இன்றைக்கு கூட சிலர் உங்க சூழ்நிலையை பார்த்துட்டு சொல்லலாம், உன்னோட வாழ்க்கை இனி இப்படிதான் இப்படிதான் போகும் அப்படின்னு சொல்றவங்க இருக்கலாம். அதே போல மனதுல நினைக்கிறவங்களும் உண்டு. ஆக இப்படிதான் அவங்களோட பார்வை நம்ம மேல இருக்கும். ஆனா இயேசு நம்மளை எப்படி பார்க்கறாருன்னு தெரியுமா? அவர் அழைக்கும் போது நம்ம வேதத்துல பாக்குறோம், தானியேலை பார்த்து சொல்றாரு, நீ எனக்கு மிகவும் பிரியமானவன். மோசேயை பார்த்து சொல்றாரு, நீ என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன் அப்படின்னு சொல்றாரு. அது போலதான் இன்றைக்கு நீங்களும் ஏசப்பாவுக்கு பிரியமா, ஏசப்பாவுக்கு உண்மையா நீங்க நடக்கும்போது நீங்க எந்த இடத்துல அவமானப்படுறீங்க, எந்த இடத்துல கவலைப்படுறீங்களோ அங்கெல்லாம் ஏசப்பா ஒரு பெரிய மேன்மையை உங்களுக்கு தருவாருங்க. அதனால நீங்க கவலைப்படாம இருங்க. ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாங்க. ஆமென்.